நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ரெடி ஆகிட்டு இருக்குன்னா வாழைப்பூ வடை தான் ரெடி ஆகிட்டு இருக்கு.
வாட்டிய போட்ட வடை தான்.
நண்பர்களே, வாழைப்பூ வடை.
வாழைப்பூ அரிஞ்சு வச்சுக்கிறணும்.
இது என்னது?
கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு.
இதெல்லாம் ஆஞ்சி வச்சுக்கிறேன்.
ஆமாம்.
Okay okay.
கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு ரெண்டையும் ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சு
ஓ, கடலைப்பருப்பு துவரம் பருப்பு ரெண்டும் போடணுமா?
ஆமாம்.
மிக்சிக்குள்ள போட்டுறணும்.
ஆ, மிக்சியில் போட்டுறணும். மது வந்துட்டாங்க நண்பர்களே. மிக்சியில் போட்டு என்ன பண்ண போறீங்க அடுத்து?
அரைக்க போறோம்.
கொஞ்சம் சோம்பு போடணும்.
சோம்பு. சரி, வேற?
மிளகாத்தூள் கொஞ்சம் போடணும்.
மிளகாத்தூள். எப்படி இதெல்லாம் கற்றுக்கிட்ட? வேற லெவலாக பண்ணுறியே. வேற என்ன பண்ணு? இதை வந்து
மிக்சியில் வந்து இதை ஃபஸ்ட்டு லைட்டாக அடிச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் வாழைப்பூவை போட்டு அடிக்கணும்.
என்ன இன்னும் இருக்கு கடலைப்பருப்பு இங்கே?
அது இப்போ நிறைய போட முடியாதுல்ல, அதனால
ஓ, சரி சரி சரி. பார்த்துக்கலாம் நண்பர்களே, தரமாக ரெடி ஆகிட்டு இருக்கு.
அம்மா கறி.
நண்பர்களே, அரை வேக்காடா அரைச்சாச்சு. இப்படி தான் அரைக்கணுமா?
இன்னும் கொஞ்சம் லைட்டாக
நல்லா அரை வேக்காடா அரைச்சாச்சு.
இதை அப்படி ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கிறணும்.
ஒன்று ரெண்டா ஒன்று ரெண்டா அரைச்சிட்டு அடுத்து வாழைப்பூவை தூக்கி உள்ளே செலுத்த வேண்டும்.
கொஞ்சமா பொடி வேண்டும்.
ஆமாம், கொஞ்சமாக போடணும்.
கொஞ்சம் போட்டு அந்த மிக்சிக்கு தக்கன
இதையும் சேர்த்து அரைச்சி
அவ்வளோதானா நண்பர்களே? இந்த மாதிரி அரைச்சிக்கிறேன்.
இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு அதோட வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம் இது எல்லாம் பொடி பொடியாக அரிஞ்சு போட்டு கொஞ்சம்.
அதெல்லாம் போடலையா?
அது இனிமே தான் மாவு பிசையும் போது தான் போடணும்.
ஓ, தண்ணி என்னென்ன?
சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம், அவ்வளோதான். கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு.
சூப்பர். இதெல்லாம் போட்டு பார்த்துருவோம், அதையும் என்னென்ன போகிறேன்னு பார்த்துருவோம்.
அப்படியே வடை போடணும்.
நண்பர்களே, நல்லா அரைச்சாச்சு. அப்படி அப்படி ரொம்ப நேக கூட அரைக்கக்கூடாது. என்னப்பா?
கொஞ்சம் நொறு நொறுன்னு.
நொறு நொறுன்னு அரைச்சி இப்போ அடுத்து என்ன சேர்க்க போகிறீங்க இதில்?
கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரே ஒரு மதுவுக்கு உரப்பு பிடிக்காது.
சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா. மாவு எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிறணும்.
ஆமாம்.
ஆமாம், மதுவுக்கு பிடிக்காது.
மதுவுக்கு உரப்பு பிடிக்காது நண்பர்களே, அதனால கம்மியாக சீரகம்.
சீரகம், அவ்வளோதான்.
கொஞ்சம் லைட்டாக பெருங்காயத்தூள்.
ஆமாம் ஆமாம், பெருங்காயம் போட்டால் தானே ஏர் போகும் சரு புருண்டு.
கொஞ்சம் பச்சரிசி மாவு, அது கொஞ்சம் மொறு மொறுன்னு வர்றதுக்காக.
மொறு மொறுன்னு வர்றதுக்கா? ரைட்டு, ஓகே. வேற என்ன?
மெயினாக உப்பு போடணும் நண்பர்களே.
உப்பு போடணும் நண்பர்களே, தேவையான அளவு. கம்மியாகவே போடு, உப்பு நிறையா சேர்க்கறது தேவையில்லை. போதும் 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 போதும், கிட்னி போயிடும். உப்பு சேர்த்தால் ப்ரெஷர், சோறு எல்லாமே வரும். ஓகே, இது என்ன பண்ணணும்? நல்லா கிண்டிக்கணுமா?
நல்லா பிசைஞ்சுக்கிறணும்.
கிண்டி நல்லா பிசைஞ்சிங்கன்னா அடுப்பு காஞ்சிக்கிட்டு இருக்கு நண்பர்களே. சுட சுட போட்டு எடுக்க போகிறோம். இன்னைக்கு என்ன வடது? இதுக்கு பேர் என்ன வடை?
கடலை எண்ணெய்.
இதுக்கு பேர் என்ன வடை?
வாழைப்பூ வடை.
வாழைப்பூ வடை நண்பர்களே, வாழைப்பூ வடை.
இந்த இதை அங்கே வைப்பா. சர்மி எண்ணெய் கொடு.
என்ன எடு, என்ன எடு நண்பர்களே.
இதை வந்து இது பண்ணி பிசைஞ்சு வச்சாச்சு.
நல்லா பிசைஞ்சாச்சு. இது நல்ல கடலெண்ணெய் ஊற்றுங்க.
கடலை எண்ணெய்,
போதும் போதும் போதும். ஏன் நிறைய ஊற்றுற? ஊற்றுங்க ஊற்றுங்கன்னா பத்தாது, சட்டியோட சட்டியாக கிடக்கு. நான் அப்படித்தான் சொல்லுவேன், முட்டங்க மாட்டாங்க. நீங்கள் தான் கரெக்டாக அளவு பார்த்து ஊற்றணும். நண்பர்களே நல்ல கடலெண்ணெய் உடச்சட்டி ஃபுல்லாக ஊற்றியாச்சு. கேஸு டப்பு பற்ற வச்சாச்சு. இனி வடையை போட்டு எடுக்கிறதே நண்பர்களே நம்ம வேலை. இப்படித்தான் செய்யணும். நம்ம இந்த என்ன வடைக்கு பேர்? வாழைப்பூ வடை. நண்பர்களே என்ன நல்லா சூடாயிடுச்சு, போடுங்க பார்க்கலாம் எப்படி வந்துட்டு. ஆஹா அற்புதம் அற்புதம். ஆஹா அடடடடடா தர ஆஹா super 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 super. Okay நண்பர்களே, மதுவுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. இதுக்கு பேர் தான் வாழைப்பூ வடை. இப்போ எப்படி வருதுன்னு பார்த்துருவோம். ஆஹா நண்பர்களே, எடுக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. நல்லா பொன்னிறமாக அழகாக அற்புதமாக ஒரு பிசுறு இல்லாமல் இருக்கு பாருங்க. அது என்ன கடலெண்ணெய் ஒரு பிசுறு இல்லாமல் இருக்கு பாருங்க. அது பிசுறு அங்கிட்டு இங்கிட்டு சிந்தி கிடக்கும் ஒரு இதுல. நம்ம வீட்டு வடையில் பிசுறு தட்டாத வடை நண்பர்களே இந்த வடை. இதுக்கு பேர் என்ன பேருனா பருப்பு வடைன்னு சொல்ல முடியாது, பருப்பு வடைன்னு சொல்ல முடியாது, வாழைப்பூ வடை.
வாழைப்பூ வடை.
எப்படி செய்யணும்னு செய்முறைகளோட சொல்லியிருக்கோம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு
கமாண்டில் சொல்லுங்க.
சொல்லுங்க நண்பர்களே. சூப்பராக வந்துச்சு, நல்லா பொன்னிறமாக வரணும் அப்படி.
இப்படி எடுத்துடலாம் நண்பர்களே.
ஆஹா ஆடாடாடாடாடாடா. ஏ ஏ ஏ well done well done well done நண்பர்களே.
அவ்வளோதான் நண்பர்களே,
என் பொண்டாட்டி வேறு முத்து முத்து மாதிரியே வந்திருக்கு, முத்துலட்சுமி மாதிரியே வடையும் வந்திருக்கு நண்பர்களே. அடாடாடாடாடாடா இப்பயே திங்கன்னு போல ரொம்ப சுவையாக இருக்கு நண்பர்களே. இப்போ என் பிள்ளைக்கு வந்து ஸ்கூலுக்கு அடுத்த வடை போட்டா நண்பர்களே. அச்சடா அட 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 அச்சடா. ஒரு வடை காணாம போதும், மது எடுக்குது. ஐயோ ஒரு வடை எடுத்துருச்சு மது.
அவ்வளோதான் நண்பர்களே.
சுடுதுல சுடுதுல, நான் சொன்னேன் சுடுதுன்னு சொன்னேன் மது, கேட்க மாட்டேங்க.
வைப்பா ஆறட்டுப்பா,
வை வை ஆறட்ட, வை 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 ஆறட்ட, சொன்னா கேட்கணும்.
வைப்பா ஆறட்டும்.
வை கொண்டா.
அளவாண்ட வடையெல்லாம் போடுங்கப்பா.
ஏய் ஆறு வடையை கலவட போடு போடு, இங்கே வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, போடுவா. எதுக்கு வடையை கலவடுறீங்க?
இங்கே பாருங்க நண்பர்களே, மது ஆட்டையை
சுடுதுல.
பாய்.
போட்டுச்சு.
மதுக்கு தான் உனக்கு தான்டா வேகமாக சுட்டாது. ஓகே நண்பர்களே, இப்படித்தான் நண்பர்களே இந்த வாழைப்பூ வடை செய்யணும். செய்முறையோட போட்டோம். ரொம்ப நன்றி. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் திங்கட்கிழமை முதல் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கத்தை மட்டும். எல்லாம் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
வீடியோ பார்க்கலன்னா தெரியும்.
உமா எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. பாய் பாய் பாய்.
பாய் நண்பர்களே. மதுமா இங்கிட்டு வா, ஓ முகத்தை காட்டு இந்த வீடியோவில். நண்பர்களே மது வர்றாங்க, மது வந்துட்டாங்க, மது வந்துட்டாங்க.
சித்தங்க பாரு.
நீங்கள் சொல்லுங்க மது. எல்லாரும் எல்லாரும்
பாய். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. பாய்.
ஆமாம். சூ.
வடையுடன் முடித்துக் கொள்கிறோம். இன்று காலை உணவாக வாழைப்பூ வடை. நன்றி, வணக்கம். அடுத்து வருவது மீசைமணியின் இசைத்தட்டு முழக்கம். அச்சு, சு, சு, சு.